அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய உடலில் ஒரு வேதனையோ ஒரு வலியோ ஏற்பட்டால் அந்த வலி எப்படிப்பட்ட வலி, எங்கே ஏற்பட்டிருக்கிறது என்பன போன்ற விஷயங்களை நாம் உடனே புரிந்து கொள்கிறோம். அதை பிறருக்கு புரிய வைத்து அதற்கு தேவையான வைத்தியங்களை செய்து கொள்ள நாம் முயற்சி எடுக்கிறோம். வயிற்றுக்குள்ள வலி வருது, வயிற்றுல வலிக்குது அப்படின்னு நம்ம உணர்றோம், அதை சொல்ல தெரியுது நமக்கு, அதுக்கான வார்த்தை என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியுது. திடீர்னு ஒரு இடத்துல மரத்து போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது, இந்த இடத்துல இது எனக்கு மரத்து போச்சு, அதை அப்படிதான் சொல்லணும்னு அந்த வார்த்தை நமக்கு தெரியுது. தலை ரொம்ப பாரமா இருக்குது, ஒரு ஜலதோஷம் போல தெரியுது. இப்போ நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களை, நோவினைகளை, வலிகளை, வேதனைகளை அது என்ன மாதிரியான வேதனை என்பதை புரிந்து கொள்ளவும், அதற்கு ஏற்ப சரியான வார்த்தைகளை பயன்படுத்தி அதை பிறருக்கு எடுத்துச் சொல்லவும், அவ்வாறு சொல்லப்பட்டதன் வழியாக அதற்கு தேவையான வைத்தியத்தை செய்து கொண்டு நம் உடலில் ஏற்பட்டிருக்கிற அந்த நோய்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்கும் நம் எல்லோருக்குமே அறிவிருக்கிறது. சின்ன குழந்தைங்க, வாய் பேச முடியாத குழந்தைகள் கூட ஏதோ ஒரு வகையில் அதை நமக்கு உணர்த்திடுறாங்க. வாய் பேச தெரிந்ததற்கு பிறகு, மொழி தெரிந்ததற்கு பிறகு அந்த மொழியை கரெக்டாக பயன்படுத்தி பயன்படுத்தி அந்த மாதிரி சிக்கல்ல இருந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்கிறோம். நம்முடைய உடலில் ஏற்படுகிற இந்த மாதிரியான நோய்களை கண்டறிந்து, அந்த உணர்ச்சிகளை கண்டறிந்து அதற்கு வைத்தியம் செய்து கொள்வதை போல நம்முடைய உள்ளங்களில் ஏற்படுகிற உணர்ச்சிகளையும் நாம் கண்டறிந்து அதற்கு தகுந்த முறையிலே அதை சரி செய்து கொள்வதற்கான முயற்சிகளை, பக்குவங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் நம்மள பெரும்பாலும் ஒரு தொண்ணூறு சதவீதமான மனிதர்களுக்கு நம்ம யாருக்குமே அந்த உணர்ச்சிகளை கரெக்டாக வரையறுக்கவோ, அது என்ன ஃபீலிங் என்பதை புரிந்து கொள்ளவோ, இந்த ஃபீலிங் அடுத்த கட்டத்துக்கு எப்படி மாறும் என்பதை அனலைஸ் பண்ணவோ, அல்லது அது மாறிடுச்சு அதிலிருந்து நம்மளை காத்துக்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரியான வைத்திய முறைகளை கடைபிடிக்கிறதோ, அது மாதிரியான விஷயங்கள்ல நமக்கு பெருமளவு யாருக்குமே போதிய அளவிற்கு அறிவே இல்லைன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஏழு வகையான உணர்ச்சிகளை, உள்ளத்தில் ஏற்படுகிற உணர்வுகளை அது சம்பந்தமான ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்றாங்க, ஒரு எண்பத்தி ஏழு வகையான உணர்வுகள் நமக்கு தோன்றுகிறது. ஆனா நம்ம இடத்துல கேட்டால் மிஞ்சி போனா ஒரு ஏழு எட்டு சொல்லுவோம். கவலையா இருக்குதுமோ, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமோ, கொஞ்சம் விரக்தியா இருக்குமோ, அதை தாண்டினா ஒரு மாதிரி இருக்குன்றோம். என்ன மாதிரி இருக்குன்னு அதை தாண்டி ஒரு அஞ்சாறு விஷயத்தை தாண்டி நம்மகிட்ட போய் கேட்டோம்னா அதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே என்ன லிஸ்ட்ல சேர்த்துருவோம், ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. அது என்ன மாதிரி, ஏன் மாதிரி, அதை பத்தியான விஷயங்கள் எல்லாம் அதுக்கான வார்த்தைகளும் நமக்கு தெரியாது. அந்த உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவும் பக்குவமும் அதுக்குரிய அந்த வக்கபுலரி என்ன, அதுக்கான வார்த்தை என்ன என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய சூழலும் நமக்கு இல்லாத காரணத்தினால நாம அதுக்கடுத்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போய்கிட்டே இருப்போம். அது நம்மளை ஒரு பெரிய சிக்கல்ல கொண்டு போய் தள்ளும். அந்த சிக்கல்ல மாட்டி இருக்கிறோம் என்கிற உணர்வு கூட இல்லாமலேயே நாம் அதற்குள்ளே பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். அப்ப இதையும் நாம் முறைப்படுத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனா உடல்ல ஏற்படுகிற வலிகளை கூட நீங்கள் கண்டுகொள்ளாமல் விடலாம், அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும்னு சொல்ல முடியாது. ஆனா உள்ளத்தில் ஏற்படுகிற இந்த உணர்ச்சிகளை சரியான முறையிலே கையாள தெரியலன்னு சொல்லி சொன்னா நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அது பாழாக்கிரும்.
எதை கவனிக்கணுமோ அது குறித்த நாலேஜ் இல்லை, எதை கவனிக்காவிட்டால் நமக்கு பெரும் பாதிப்பு இல்லையோ அதுல தான் நம்ம எல்லாருமே எக்ஸ்பர்ட்டா இருக்கிறோம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய உடல்ல இருக்கிற ஒரு உறுப்பு தான் எல்லாவற்றுக்கும் தலையான உறுப்பு. அலாவ இன்ன ஃபில் ஜஸதி முலுகா இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லுஹு. அந்த உறுப்பு சரியா இருந்தா எல்லாம் கரெக்டா இருக்கும். அது சீர்கெட்டு போச்சுன்னா மொத்தமும் சீர்கெட்டு போயிடும். அதுதான் உங்களுடைய உள்ளம்னு சொன்னாங்க. அப்ப எது ரொம்ப முக்கியமானதோ, ரொம்ப கவனிக்க வேண்டியதோ, எதனுடைய அங்க அசைவுகள் அனைத்தும் நமக்கு அத்துப்படியாக இருக்க வேண்டுமோ அதுல நாம பெரும்பாலும் அலட்சியமாக இருக்கிற காரணத்தினால் நாமும் பல்வேறு சிரமங்களை சந்திக்கிறோம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பல்வேறு தொல்லைகளை நம்மையும் அறியாமலே நாம கொடுத்துடுறோம். நாம நல்லது செய்யற மாதிரி நினைச்சுக்கிட்டு அல்லது நமக்கு அவங்க கெட்டது செய்யற மாதிரி நாம கற்பனை பண்ணி கொண்டு பல நேரங்களில் தவறான காரியங்களில் நம்ம ஈடுபட்டு விடுகிறோம். எனவே இந்த உள்ளங்களை குறித்து சிந்தித்து அது குறித்த ஞானங்களை பெறுவதற்கு இயன்றவர்கள் இயன்ற அளவிற்கு முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே வர வேண்டும். அந்த வகையில் நம்முடைய உள்ளத்தில் எழக்கூடிய உணர்வுகள்ல மிக முக்கியமான ஒரு உணர்வு, ஏராளமான உணர்வுகள் இருக்கிறது. அதுல முக்கியமான ஒரு உணர்வு என்ன அப்படின்னு கேட்டா, பிறரை பிறரோடு நம்மை ஒப்பிட்டு பார்ப்பதால் ஏற்படக்கூடிய உள்ளத்தில் ஏற்படுகிற உணர்வுகள், சிந்தனைகள். அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கிறோம்ல, இந்த கம்பேர் பண்ணி பார்க்க அவங்க அப்படி இருக்கிறாங்க, அவங்க நம்மளை விட செல்வந்தரா இருக்கிறாங்க, அவர் நம்மளை விட பெரிய அறிவாளியா இருக்கிறாரு, இவர் என்னை விட மட்டும், என் அளவுக்கு இவருக்கு அறிவு கிடையாது, என் அளவுக்கு இவருக்கு அனுபவம் கிடையாது, எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கிறோம். நமக்கு பக்கத்துல இருக்கிற ஆட்களோட, அவருடைய அறிவோட, அவருடைய அழகோட, அவருடைய உயரத்தோட, அவருடைய திறமையோட, அவருடைய மொழி அறிவோட, அவருடைய ஆற்றலோட, எல்லாவற்றோடையும் நம்முடைய நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருப்போம்னு கேட்டா, நம்ம வாழ்க்கையில பக்கத்துல ஒருத்தர் கடை வச்சாருன்னா அந்த கடையோட, அவருடைய வியாபாரத்தோட, எல்லாவற்றிலையும் ஏதாவது ஒரு வகையில கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருக்கிறது நம்முடைய சிந்தனை. இந்த ஒப்பீட்டு அடிப்படையில நிறைய உணர்வுகள் நம்முடைய உள்ளத்திற்குள்ளே எழுகிறது ஒப்பீடு செய்கிற காரணத்தினால். பொதுவாக பரவலாக என்ன அறிவுரை சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டா, மார்க்க வட்டாரத்திலையும் சரிதான், அல்லது பொதுவான பேச்சாளர்கள் மத்தியிலையும் சரிதான், என்ன அறிவுரை இதுக்கு சொல்லப்படுதுன்னு கேட்டா, ஒப்பிடாதீங்க, அடுத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டுக்காதீங்க. குறிப்பா குழந்தைகளை பற்றி பேசுகிற நேரத்துல உங்களுடைய குழந்தைகளை இன்னொரு குழந்தையோட கம்பேர் பண்ணவே செய்யாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி திறமைகள் இருக்கிறது, அவங்கவுங்க திறமைப்படி அவங்க வளருவாங்க. அந்த பிள்ளைய மாதிரி நீ இல்லையே, அவன மாதிரி நீ மார்க் வாங்கலையே, இவனை மாதிரி நீ ஆடலையே, அவன மாதிரி நீ பாட்டு பாடலையே, அவன மாதிரி உனக்கு திறமை இல்லையே, இப்படி எல்லாம் நீங்க கம்பேர் பண்ணாதீங்க என்று பொதுவாக ஒரு அறிவுரை சொல்லப்படுகிறது. ஆனா அதை கம்பேர் பண்ணாதீங்க, ஒப்பிடாதீங்க என்று சொல்லக்கூடிய இந்த அறிவுரை இருக்குல்ல, நூறு சதவீதம் இந்த அறிவுரையை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏற்றுக்கொள்ள தகுந்த அம்சம் இருக்குது, இல்லைன்னு மறுக்கல. ஆனா முழுக்கவே கம்பேரே பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோன்னா கம்பேர் பண்ணாம இருந்துட முடியுமானா முடியவே முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா, நம்முடைய மூளையுடைய ஸ்ட்ரக்சரை, மூளையுடைய வடிவமைப்பே எப்படி இருக்குன்னா, கம்பேர் பண்ணி தான் எல்லாவற்றையும் பதிவு செய்து கொள்ளும். நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சொன்னாலும் சொல்லாட்டியும் ஆயிரம் bayan கேளுங்க, bayan பேசிக்கிட்டே இருக்கும்போது இவர் பேசுறது இருக்கே அவர் பேசுற மாதிரி இருக்கும்பியே.
பேசிக்கிட்டே இருப்பாரு, இதே பாயிண்ட் தான் அவர் அன்னைக்கு சொன்னாரு அப்படிம்பீங்க. வேற வழியே இல்லை, உங்க மூளையுடைய வடிவமைப்பே அப்படித்தான். கம்பேர் பண்ணி தான் எதையுமே நம்முடைய மூளை எல்லாத்தையும் சேகரித்து வைக்குதுல. இப்ப நம்ம ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இன்னொன்னு நினைவுக்கு வருது, அதே மாதிரி தான் அன்னைக்கு, இதே மாதிரி தான் இன்னைக்கு அப்படின்னு ஒரு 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 விஷயம் நம்முடைய நினைவுக்கு வருது இல்ல. அதெல்லாம் எப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க? நம்முடைய மூளை என்ன செய்யுதுன்னு கேட்டா, ஒவ்வொரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு ஒன்னு ஒண்ணுக்கும் தனித்தனி ஃபோல்டரை போட்டு ஃபைலை போட்டு கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி மூளை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் டக்குன்னு அதே மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்த உடனே அந்த ஃபைலை ஓபன் பண்ணி அவர் அப்படித்தான் இவர் இப்படித்தான். திடீர்னு ஒரு ஹைட்டான ஒரு ஆளை பார்க்கிறோம், பார்த்த உடனே டக்குன்னு அதுக்கு முன்னாடி ஹைட்டா பார்த்த ஒருத்தர் நினைவுக்கு வந்துடுறாரு. அவரே மாதிரி இருக்காரு, அவரும் இதே மாதிரி தான்ப்பா, ஆறு அடி இருந்தாரு, ஏழு அடி இருந்தாரு, இவரும் ஏழு அடி இருக்கிறார். அவரை பார்த்து வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது அவரை மாதிரி ஒருத்தர் ஹைட்டா தான் வந்தார். இப்ப எப்படி நினைவுக்கு வந்துச்சு? தனி ஃபைல் கிடக்குது, இந்த ஃபைல் அதுல போய் சேருது. இப்ப நம்ம பார்த்தோம்ல ஆறு அடி மனுஷனை, இது என்ன ஆகுதுன்னு கேட்டா இது போய் நேரா அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஹைட்டான ஒரு ஃபைல்னு ஒரு ஃபைல் மூளைக்குள்ள இருக்கும். அந்த ஃபைல தூக்கி போட்ட உடனே உள்ள கிடக்கிற டக்குன்னு வெளியே வருது. ஏ ஆல்ரெடி இன்னொருத்தர் இருக்கா அது உள்ளுக்குள்ள, ஏற்கனவே நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பார்த்தால அவனும் இதே ஆறு அடி தான். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பார்த்தேன் அவனும் இப்படித்தான். சிவப்பா ஒருத்தர் இதே சிகப்பு தான், கருப்பா பார்த்திய இதே கருப்பு தான், குட்டையா பார்த்திய இதே குட்டை தான், நெட்டையா பார்த்திய இதே நெட்டை தான், எல்லாம் உள்ள இருந்து வந்துகிட்டே இருக்கு. அப்ப இந்த ஒப்பீடு என்பது தவிர்க்கவே இயல். நம்முடைய மூளை அப்படித்தான், எல்லாவற்றையும் ஒப்பிட்டு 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 தான் நம்முடைய மூளை தன்னுடைய செய்திகளை பதிவு செய்து கொள்கிறது. மூளையில கேட்கிற விஷயத்தை நான் கேட்கிற பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க கேட்கிறீங்க, கேட்கிற விஷயத்தை மனசுல வச்சுக்காதீங்க என்று மூளைக்கு கட்டளையிட முடியுமா? நான் உங்களுக்கு சொல்ல முடியுமா? நான் அப்படி சொல்ல நினைக்கிறேன்னு வச்சுக்கோமே, நான் ஒரு செய்தியை சொல்ல, இது இதை மட்டும் மனசுல வச்சுக்காத, இதை மறந்துரு, அது எப்படி முடியும்? மறந்துரு என்று சொல்லி ஒரு விஷயத்தை மறக்க முடியுமா? அதான் சொல்லிட்டியப்பா, எப்படிமா மறக்கிறது? திட்டம் நினைவுல வைக்கிறதுக்கு வேணா திட்டம் போடலாம், நினைவுல வச்சுக்கிறதுக்கு. மறக்கிறதுக்கு திட்டம் போட்டு மறக்க முடியுமா? எப்படியாவது இந்த விஷயத்தை மறந்துட வேண்டியதான், முடியவே முடியாத. எப்படி அது முடியாதோ அது போலத்தான் நம்முடைய மூளைக்கு நீ ஒப்பிடாதே, கம்பேர் பண்ணாத, கம்பேர் பண்ணி பேசாத, கம்பேர் பண்ணி பார்க்காத என்று சொல்லப்படுகிற அறிவுரைகளும் நடக்கவே சாத்தியமற்ற ஒரு அறிவுரைகள் தான். அப்படியானால் இது என்னதான் பண்றது அப்படின்னு கேட்டா, இந்த ஒப்பீடு என்பது பல நேரங்களில் மனிதர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு உணர்வு. நம்ம ஒட்டுமொத்தமா ஒப்பீட்டுல இருக்கிற கேடுகளை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒப்பீட்டுல பல நன்மைகள் இருக்கு. இன்றைக்கு மனித குலம் இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்க, வளர்ச்சியின் பின்னணியில இருப்பது எது என்று பார்த்தால் மனிதர்களுடைய இந்த ஒப்பீட்டு குணம் தான் இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு காரணம். ஒருத்தரை பார்த்து ஒருத்தன், ஒருத்தரை பார்த்து பார்த்த ஒருத்தன் போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு டெவலப் ஆகிட்டு இந்த போட்டி என்கிற உணர்வு எங்க இருந்துச்சு தெரியுமா? அவன் எப்படி இருக்கான், அவனை விட ஒரு ஸ்டெப் நான் மேல நிக்கணும், அவன் இதை கண்டுபிடிச்சிருக்கான், அதை விட பெருசா இன்னொன்னு கண்டுபிடிக்கணும், அவன் எப்படி இருக்கான், அவனோட நான் அப்படி ஆகணும் என்று சொல்லக்கூடிய அந்த போட்டி போடுகிற உணர்வு இருக்குதே, இந்த போட்டி என்கிற உணர்வு தான் உலகத்தில் நீங்க பார்க்கிற எல்லா கண்டுபிடிப்புகளையும் இன்றைக்கு உங்களுக்கு சாத்தியமாக்கி இருக்கிறது. அந்த உணர்வு இல்லவே இல்லைன்னு சொல்லி சொன்னா அவன் அவன் சாப்பிட்டானா தூங்குனானா அதோட முடிஞ்சு போயிருக்கும். கற்காலத்தில் வாழ்ந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்ம உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருப்போம். இன்னைக்கு நாம பார்க்கிற வாழ்க்கையின் எந்த வசதிகளும் எந்த கண்டுபிடிப்புகளும் இது மாதிரி வந்தே இருக்காது.
இன்னும் குறிப்பா சொல்றதா இருந்தா கடந்த நூற்றாண்டுல பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடைசி ஆரம்பத்தில், இருபதாம் நூற்றாண்டினுடைய ஆரம்பத்துல, பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய கடைசியில உலகத்துல ஏராளமான அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்து குவிஞ்சிச்சு. குறிப்பா அது எப்ப நடந்துச்சுன்னு கேட்டா முதல் உலக போரும் இரண்டாம் உலக போரும் நடைபெற்ற காலகட்டத்தில் தான் உலகத்தில் அதிகப்படியான கண்டுபிடிப்புகள் வந்தது. உலகமே ஒரு பக்கத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு, உலக நாடுகள் எல்லாம் ரெண்டா பிரிஞ்சிருச்சு, இந்த பக்கம் ஒரு அணி அந்த பக்கம் ஒரு அணி அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அப்பதான் ரேடியோ கண்டுபிடிக்கிறான், அப்பதான் டெலிவிஷன் வருது, அப்பதான் ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகள் வருது, அப்பதான் அரசியல் சயின்ஸ் என்ற பாடம் வருகிறது, அது மாதிரியான விஷயங்களை கத்துக் கொடுக்கணுங்கிற தேவை வருகிறது. இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளோடு இன்னைக்கு நீங்க பயன்படுத்துற ஆயிரம் ஆயிரம் கண்டுபிடிப்புகளுக்கான விதை எப்பொழுது ஊன்றப்பட்டது அப்படின்னு பார்த்தா போர்க்காலத்திலே ஊன்றப்பட்டுச்சு. அந்த போர் செய்யறதுக்கு என்ன என்ன சம்பந்தம்? வேற ஒண்ணுமே இல்ல. போர்க்காலத்துல யார் இந்த உலகத்தை நிர்வகிப்பது, நீனா நானா அப்படிங்கிற போட்டி நடக்கிற பொழுது அந்த போட்டியில நான் தான் பெரியாள் என்று காட்டிக்கொள்வதற்காக எல்லா மனிதர்களும் தங்களுடைய அதிகபட்ச ஆற்றலை உலகத்திலே கொட்டினார்கள். இன்னும் மேல ஆராய்ச்சி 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 ஆராய்ச்சின்னு கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்புன்னு ஒவ்வொருத்தனும் ஒருத்தனை மிஞ்சின இன்னொரு கண்டுபிடிப்பு, அவனை மிஞ்சின இன்னொரு கண்டுபிடிப்பு அப்படின்னு உலகத்துக்கு கண்டுபிடிப்புகளை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருந்தான். இந்த போட்டி மனப்பான்மை வந்த காரணத்தினால்தான் அவன் எப்படி இருக்கான், அவனை விட நான் பெருசா இருக்கணும் அப்படின்னு நினைச்சதுனால தான் அவன் போடுற ஓட்டத்தை விட ஒரு ஸ்டெப் நான் முந்தி போய் நிக்கணும் அப்படிங்கிற அந்த போட்டி உணர்வு தான் இத்தனை பெரிய வளர்ச்சியின் பின்னணி. இன்றைக்கு இருக்கிற இத்தனை கண்டுபிடிப்புகளுக்கான ஆதார புள்ளி அங்கேதான் இருக்கிறது. அப்ப நல்லா யோசிச்சு பார்த்தா இந்த உணர்வை எது தந்தது? ஒப்பீடு என்கிற உணர்வு தான் தந்துச்சு. அடுத்தவனோட கம்பேர் பண்ணி பார்த்ததுனால, அடுத்த விஞ்ஞானியோட கம்பேர் பண்ணி பார்த்ததுனால, அடுத்த நாளுகளோட எங்களை தங்களுடைய நாட்டின் திறமையை கம்பேர் பண்ணி பார்த்ததுனால கிடைத்த பலாபலன்கள் தான் உலகத்தில் நான் பார்க்கிற இத்தனை பெரிய முன்னேற்றங்கள். அல்லாஹ்வுடைய தூதரே எடுத்துங்க, மார்க்கத்தில் எடுத்துக்கங்க, மார்க்கமே பல நேரங்கள்ல பல விஷயங்கள்ல ஒப்பிட்டு பேசுகிறது, நபிகளாரே பேசுகிறார்கள். நாம எல்லாரும் தொழுகையில உட்கார்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு துஆ செய்யறோம்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம். இப்ராஹிமுக்கு எப்படி அருள் புரிந்தாயோ, இப்ராஹிமுடைய குடும்பத்தாருக்கு எப்படி அருள் புரிந்தாயோ அப்படி முகம்மதுக்கு நீ அருள் புரிவாயாக. உன் கம்பேர் தானே, அவர் மாதிரி பேச இருக்கக்கூடாது, இவர் மாதிரி இருக்கும் அப்படி ரசூலுல்லாஹ் எப்படி கேட்டாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய துஆவுக்கு இந்த ஒப்பீடு இருக்கத்தான் செய்யும். ஒப்பீடு அவர் இன்னும் சொல்ல போனால் பல நேரங்களில் மனிதர்களுடைய துன்பங்களிலிருந்து துயரங்களிலிருந்து அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்கு அல்லாஹ் ஒப்பீட்டை ஒரு செய்தியாகவே சொல்லித் தருகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் காபாவுக்கு வெளியில படுத்திருக்கிறாங்க திண்ணையில. அப்போ சில சஹாபாக்கள் வர்றாங்க, வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எவ்வளவு கொடுமைகள் நடக்குது பார்த்தீங்களா, எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் பார்த்தீங்களா, முஸ்லீம்கள் அல்லாஹ்வை நம்புற ஒரே காரணத்துக்காக வேண்டி நம்மளை இவ்வளவு அல்லல் படுத்துறாங்களே, அலா ததுல்லாஹ் லனா அலா தஸ்தன்சுர் லனா, அல்லாஹ்விடத்துல துஆ செய்யக்கூடாதா, அல்லாஹ்விடத்துல உதவி கேட்கக்கூடாதா, இந்த சிரமங்கள்ல இருந்து ஒரு விடுதலை பெற்று தரக்கூடாதா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்த காலத்தினுடைய வரலாறை சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு முன்னாடி இருந்த மக்கள் எவ்வளவு சிரமப்பட்டாங்க தெரியுமா? நீ பெரிய சிரமம்னு நீ வந்து நிக்கிறிய, முன்னாடி இருந்தவன் எவ்வளவு பெரிய சிரமப்பட்டான் தெரியுமா? அப்படியே அவங்க குழிய தோண்டி உள்ள இறக்கி ரம்பத்தை வச்சு உடம்ப அறுத்தாங்க, ரெண்டா அறுத்தாங்க. அவங்களுடைய உடம்புகளை இரும்பு சீப்புகளை வச்சு அப்படியே பாலம் பாலமா கிழிச்சு எரிஞ்சாங்க. சதைய, ரத்தத்தை, நரம்ப, எலும்புகளை உடைச்சி எடுத்தாங்க. ஆனா அது கூட அவங்களை அவங்களுடைய மார்க்கத்திலிருந்து வெளியாக்கலையப்பா. நீங்க என்ன ரொம்ப சாதாரணமான இந்த துன்பத்துக்கெல்லாம் நீங்க பெருசா அலட்டிக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு பொறுமையில? கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. பொறுமையா இருந்தா என்ன நடக்கும் தெரியுமா? இன்னும் கொஞ்சம் காலத்துல ஒரு பெரிய வெற்றி வரும். எப்படிப்பட்ட வெற்றி தெரியுமா? இந்த அரபகத்தினுடைய தேசத்தின் எல்லைகள் எல்லாம் கடந்து வெளியிலிருந்து ஒரு பெண்மணி தன்னந்தனியாக எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் பயமும் இல்லாமல் ஒட்டகச்சிவிங்கையின் மேல் ஏறி அமர்ந்து காபாவை தவாஃபு செய்து விட்டு திரும்புகிற ஒரு அற்புதமான ஒரு அமைதியான ஒரு சூழல் உண்டாகும். நீ ஏன் அதுக்குள்ள அவசரப்படுற? இப்ப நல்ல கவனிங்க, நபிகளார் இந்த இடத்துல நடைமுறைப்படுத்துகிற ஃபார்முலா என்ன? ஒரு ஒப்பீடு தான். நீ துன்பம் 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 பெரிய துன்பம்ங்கிற, அங்க பாத்தியா துன்பம், அது எவ்வளவு பெரிய துன்பம், நீ என்னப்பா பெரிய துன்பம்? அப்ப இப்படி திருமறை குர்ஆனில் ஏராளமான செய்திகள் போட்டி போடு என்பதை பற்றி பேச குர்ஆனே பேசுகிறது. போட்டி போடு, போட்டிய QURAN தப்புனே சொல்லல. ஃபஸ்தபிகுல் கைராத், நன்மையான விஷயங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் முந்திக் கொள்ளுங்கள், போட்டி போடுங்கள். நாளை மறுமையில சொர்க்கத்தை பத்தி எல்லாம் சொல்றான். ஹிதாமுஹு மிஸ்க் வஃபீ தாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசுன். கஸ்தூரியால் முத்திரையிடப்பட்ட மதுபானம் அவர்களுக்கு புகட்டப்படும். மறுமையில அல்லாஹ் வந்து மதுவை கொடுப்பானா. அந்த மதுபானத்தினுடைய குப்பிகள் எப்படி இருக்கும்னு கேட்டா சீல் வைக்கப்பட்டிருக்கும். மது ஆறுகள் ஓடும், அது ஒரு பக்கம். தனியா ஸ்பெஷலா ஸ்பெஷல் ட்ரிங்க்ஸை எல்லாம் ஏற்பாடு பண்ணி அதை சீல் வச்சு ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமான முறையில் எல்லாம் கொடுப்பான். அந்த மாதிரி கொடுக்கிற தருணத்தில் எப்படி இருக்கும்னா சீல் வைக்கப்பட்டிருக்கும். ஹிதாமுஹு மிஸ்க், அதனுடைய சீல் எப்படி தெரியுமா? கஸ்தூரியால் சீல் வைக்கப்பட்டிருக்கும். அந்த சீலை ஓபன் பண்ணாலே அவ்வளவு கம கமனு நறுமணத்தோடு இருக்கும். வஃபீ தாலிக ஃபல்யதனாஃபஸில் முதனாஃபிசுன். போட்டி போடுறவன் இதுக்கு போட்டி போடுறா அல்லாஹ் சொல்றான். போட்டி போடுற, நீ எதுக்கு போட்டி போடுற? டாஸ்மாக்ல போய் நாத்தம் பிடிச்ச சரக்கு வாங்கி குடிச்சு புத்தியை சாகடிக்கிறதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறியே, அங்க வச்சிருக்க சூப்பர் சரக்கு, அந்த சரக்குக்கு போட்டி போட மாட்டியா? அந்த சொர்க்கத்துக்காக வேண்டி போட்டி போட மாட்டியா? அப்ப போட்டி போடுதல் என்பது எங்கிருந்து விளைகிறது? ஒப்பீட்டு மனப்பான்மையில. அந்த மனப்பான்மையிலே அல்லாஹ் மேலும் ஊக்கப்படுத்துகிறான். போட்டி போடு, ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் போட்டி போடு. அவர் பத்து ரூபா தர்மம் செஞ்சா நான் கூட பத்து ரூபா தர்மம் செய்ய போட்டி போடு. அவருடைய இபாதத்தை விட அதிகமாக நான் இபாதத்தை செய்வேன், போட்டி போடு. ஒருவர் சமூகத்துக்கு பணியாற்றுகிறார், அவரை விட சிறப்பாக நான் பணியாற்றுவேன், போட்டி போடு. அப்ப இந்த ஒப்பீட்டு அடிப்படையில பல நன்மைகள் இருக்கிறது, அதை ISLAM ஊக்குவிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஒப்பீடு செய்கிற சிக்கல் என்ன?
ஒப்பீடே கூடாதுன்னு சொன்னா முடியாது. அது சொல்வது அர்த்தமற்றது, அல்லது உளவியலை அறியாத சிறுபிள்ளைத்தனமான வாதம்னு சொல்லலாம். அப்ப வேற என்னதான் பண்றது? ஒப்பீடு சில நேரங்களில் சிக்கலை, பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. அங்கே அதை முறைப்படுத்துகிற வேலை என்ன? அதை மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பாடம் நடத்துறாங்க. ஒப்பீடு சில நேரத்தில் என்ன உணர்வை ஏற்படுத்துகிறது? பொறாமை என்கிற உணர்வை ஏற்படுத்துகிறது. அடுத்தவனோட கம்பேர் பண்ணி பார்த்த உடனே அவன்கிட்ட இருக்கு நம்மகிட்ட இல்லையே, அவன்கிட்ட இருக்கு நம்மகிட்ட இல்லையே அப்படின்னு உடனே உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி அந்த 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 அதுக்கு பொற எல்லா அதுல இருந்து இறக்கக்கூடிய எல்லாத்துக்கும் நம்ம வச்சிருக்க ஒரே பேரு பொறாமை. ஆனா உளவியலாளர்கள் அதுக்குள்ள பகுத்து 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 ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளை கொடுக்குறாங்க. பொறாமை வருதே, அந்த பொறாமை தான் ஆகப்பெரிய சிக்கலான. அதை நீ கண்டுக்காம, அந்த பொறாமைனா என்ன? இப்ப யார்கிட்ட கேட்டாலும் சரி எல்லாரும் ஒரே அச்சடிச்ச மாதிரி பதில் சொல்லுவான், நம்மெல்லாம் யாரையும் பார்த்து பொறாமப்படுறது இல்லப்பா, அது மாதிரி எல்லாம் நமக்கு அந்த உணர்வே இல்லை. சஹாபி ஹதீஸ்ல ஒன்று ஒரு செய்தி வருமே, சொர்க்கவாசியை பார்க்கறதா இருந்தா இவர் பார்த்துக்குங்கன்னு ஒரு ஆளை சொல்லுவாங்க. அவர் போய் ஆராய்ச்சி பண்ணுவாரு, என்னையா உன்ட்ட ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால் கடைசியில் அந்த அந்த சஹாபி சொல்லுவாங்க, அப்படி ஒன்றும் ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து யாரையும் பார்த்து பொறாமப்பட்டது இல்லைங்க, அல்லாஹ் யாருக்காவது அருள் செஞ்சிருக்கிறான் கிருபை செஞ்சிருக்காங்கன்னா அதை பார்த்து நான் பொறாமப்பட்டது இல்லைங்க அப்படின்னு ஒரு சஹாபி சொல்ற செய்தி இருக்குல்ல, கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே அதே பதில் தான் வச்சிருப்போம். இல்லையே, யாரை பார்த்தும் பொறாமப்படலையே, அந்த மாதிரி ஒரு உணர்வே ஃபீலிங்கே இல்லையே. இது ரெண்டு வகை. ஒண்ணு, நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம், அல்லது நம்முடைய உள்ளத்திலே வந்துவிட்ட பொறாமையை நாம் அடையாளம் காணாமல் இருக்கிறோம். எப்படி இருந்தாலும் சிக்கலாம். நம்மளை நாம ஏமாத்தினாலும் நமக்கு இழப்பு தான், நமக்குள்ள பொறாமை வந்துருச்சுங்கிறத கண்டுபிடிக்காம இருந்தாலும் அதுவும் நமக்கு சிக்கல் தான். கண்டுபிடிக்கிறது எப்படி? ரொம்ப ஈஸி. சாதாரணமா நீங்க சமூக வலைதளத்தில் எவ்வளவு வீடியோக்களை பாக்குறீங்க, எத்தனையோ சாதனை வீடியோக்கள், எத்தனையோ திரைப்படங்கள் பகிரப்படுகிறது. அதுல எல்லாம் ஒரு பெரிய ஹீரோவுடைய வளர்ச்சி காட்டப்படுகிறது. சூப்பராக ஒரு பெரிய சாதனையை செஞ்சு முடிக்கிறாரு, வில்லன்களை எல்லாம் துரோகிகளை எல்லாம் அநியாயக்காரர்கள் எல்லாம் அடிச்சு துவம்சம் பண்றாரு. ஒரே பாட்டுல ஒரே சீன்ல பெரிய கோடீஸ்வரரா மாறிடுறாரு. அப்படியே பார்க்கிற பார்வையாளருடைய உள்ளத்துல என்ன ஏற்படுகிறது? அவ கூட சேர்ந்து இவனும் அப்படியே டிராவல் பண்றான், அப்படியே சந்தோஷத்தை மிதக்கிறான். அவன் ஆடும்போது இவனும் மனசால ஆடுறான், அவன் வளரும் போது இவனும் மனசால வளர்றான். இவனும் மனதிற்குள்ள அவனை போலவே கற்பனை செய்து கொண்டு அப்படியே மகிழ்ச்சிகளை நிரம்பி விடுகிறது அவனுடைய உள்ளம். வீடியோ பார்க்கணும், சூப்பரான ஒரு வித்தியாசம் ஷேர் பண்றதுங்க. நம்மள நிறைய ஷேர் ஆகுது சில வீடியோக்கள். எந்த வீடியோ ஷேர் ஆகுது? எந்த வீடியோ பார்த்து மனசுக்கு ரொம்ப பிடிச்சி ரொம்ப லயிச்சு போச்சோ, எப்பா என்னமா பண்ணிருக்கான் தெரியுமா அப்படின்னு உடனே நம்மை மறியாம தட்டு ஒரு கிளிக்கு போடு, ஒரு லைக்கு போடு, ஒரு ஷேரு போகட்டும் உலகம் பூரா.
போட்ட பத்து நிமிஷத்துல பத்து மில்லியன் தாண்டியது அப்படிங்கிறான். அந்த பத்து மில்லியன் தாண்டிய வீடியோ என்னன்னு போய் பார்த்தா அப்படியே நம்மை மகிழ், அவன் ஒரு பெரிய சாதனை செஞ்சிருக்கான், ஒரு பெரிய காட்சி, ஒரு பெரிய ஈர்ப்பான செய்தி. அதை பார்த்த உடனே நம்முடைய உள்ளம் பூரிப்படைகிறது. இது இயல்பாக எல்லா மட்டங்களிலும் நடந்து கொண்டே இருக்கிறது. இதே மாதிரி உங்களுக்கு அருகிலே உங்கள் அண்ணனோ தம்பியோ நண்பனோ பக்கத்து வீட்டுக்காரனோ கூட வேலை பார்க்கிறவரோ உங்களுடைய மேனேஜரோ சம சக பணியாளரோ பக்கத்துல கடை வச்சிருக்கிறவரோ யாரா இருக்கட்டும், உங்களை சுத்தி இருக்கிற நீங்க எந்த சரௌண்டிங்ல இருக்கிறீங்களோ அந்த சரௌண்டிங்ல இருக்கிற ஒரு ஆளு அப்படியே டெவலப் ஆகும்போது அப்படியே உள்ள மேல போய் சந்தோஷப்பட்டுச்சுன்னா பெர்ஃபெக்டான ஆளு நீங்கன்னு அர்த்தம். சந்தோஷம் வரலையா அப்ப உள்ள சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். இப்ப நம்ம எல்லாரும் செல்ஃப் அனலிஸ், சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். நம்மளே மாதிரி நமக்கு ஏத்தாப்புல நம்முடைய போட்டியாளரா கடை வச்சவரு அடுத்த கடையை போட்டு ரெண்டு மூணு நாலு டெவலப் ஆகி போய்கிட்டே இருக்குது, கூட்டம் கூடிக்கிட்டே போகுது, மகிழ்ச்சியை தருகிறதா? நீங்க உடனே இறங்கி களத்துல இறங்கி அவர் கடையை மூடு விழா நடத்துறதுக்கு எப்படா ஏதுடா அப்படியெல்லாம் நீங்க வேலை செய்யணும் அவசியம் இல்லை. அப்படி செஞ்சாதான் பொறாமை. நம்மளா வச்சுக்கிட்டோம். நம்ம என்ன மண்ணெளிய போட்டோம், அல்லது கடைக்கு போறவங்களை கையை பிடிச்சி இழுத்தோமா, போவாதன்னு சொன்னோம். அதை இது நம்ம வச்சுக்கிட்ட விளக்கம். என்ன விளக்கம்? பொறாமை இல்லை, நான் ரொம்ப பெர்ஃபெக்ட் அப்படின்றதுக்கு நம்ம. ஆனா இது இல்லை விளக்கம். நிஜமா பொறாமை இல்லைன்னா அவன் டெவலப் ஆனாமல நீனும் கடை வச்சான், அதே நேரத்தில் அவனும் கடை வச்சான், தொழில் ஆரம்பிச்ச நேரத்தில் அவனும் தொழில் ஆரம்பிச்சான், நீனும் ஒரு கம்பெனிக்குள்ள வேலைக்கு போன, அவனும் கம்பெனி வேலைக்கு வந்தான். ஆனா நீ நாலு வருஷத்துல இருந்த இடத்துல இருக்கிற, அவன் நாலு வருஷத்துல எங்கேயோ போயிட்டான் அப்படின்னு உடனே டிவியை பார்க்கும்போது, ஒரு வீடியோ பார்க்கும்போது, ஒரு படத்தை பார்க்கும்போது, அடையப்பா நாலே வருஷத்துல டெவலப் பண்ண உடனே ஆகான்னு சிரிச்சிய, இவனை பார்த்து சிரிச்சியா? சிரிக்கலனாலே உள்ளுக்குள்ள சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். உள்ளுக்குள்ள ஏதோ சைத்தான் விதையை தூவி இருக்கிறான். இந்த விதையை நீ கண்டுபிடிக்கல, விதை விழுந்துருச்சுங்கிறத நீ கண்டுபிடிக்கலாட்டி அடுத்த கொஞ்ச நாள்ல விதை கொஞ்சம் அப்படியே துளிர் விட்டு வெளியில வரும், இளம் தளிராக மாறும், அது ஒரு செடியாக வளரும், அது ஒரு மரமாக மாறும். கடைசியில அக்கம் பக்கத்தில் இருக்கிறவனை எல்லாம் அழிச்சு நாசமாக்குகிற பொறாமையின் கோர வடிவமாக நீங்கள் மாறி போய்விடுவீர்கள். முளையிலேயே கண்டறிஞ்சா சரி பண்ணிடலாம், லேட் ஆச்சு முடிஞ்சு போச்சு கதை. பொறாமையினால் ஆக பெரிய தீய நடவடிக்கைகள் ஈடுபடக்கூடிய ஆட்கள் எல்லாருமே அதை கண்டறியாமல் விட்டு விட்டவர்கள் தான் பின்னால் சமூகத்திற்கே பெரிய கேடாக மாறி போய்விட்டார்கள். அப்ப இந்த மாதிரி உணர்வு வந்துச்சுன்னா அதுக்கு ரசூலுல்லாஹ் வழிகாட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கம் வழிகாட்டுது. எப்படி வழிகாட்டுது? இதுல இருந்து உன்னை நீ விடுதலை பண்ணிக்கிறது எப்படி? அடுத்த மனிதர்களை பற்றி உனக்கு சகமாக, உனக்கு அருகிலே, உன் தூரத்திலே, உன் கண் பார்வைக்கு அப்பாற்பட்டு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்காக, அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக, அவர்களுடைய நன்மைகளுக்காக நீ பிரார்த்திக்க கூடியவனாக மாறிவிடு.
வரவே வராது. ஆனா சொன்ன உடனே வராது. நம்ம போட்டியால அவனுக்காக வேண்டி நம்ம பிரார்த்திக்கிறதா? வராது. ஆரம்பத்துல வெறும் வாய் வார்த்தையா பிரார்த்தனை பண்ணுங்க, மனசுல இருந்து வராது. ஆரம்பத்துல திரும்ப திரும்ப அவனுக்காக, நம்ம யாரை போட்டியாளர் நினைக்கிறோமோ அவர்களுக்காக வாய் வார்த்தையா துவா செய்யுங்க. நாட்கள் செல்ல செல்ல அதை ஒரு பயிற்சியாக நீங்கள் திரும்ப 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 அந்த துஆக்களை செய்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்கள் மீது உங்களுக்கு இயல்பான ஒரு பிரியம் வரும். உங்கள் உள்ளத்திலே அவர்களை பற்றி இருந்த பொறாமை அகலும். அதுக்கு தான் நபிகளார் அதை அதை வெறுமனே சொன்னாலும் நடக்காதுன்றதுக்காக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி நீ செஞ்சா உனக்கு கிடைக்கிற கிஃப்ட் என்ன தெரியுமா? பொறாம போயிடும், நல்லவனா மாறிடுவ, உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஃப்ரெண்ட்ஷிப் கூடும். அது உலகத்துல கிடைக்கிற லாபம். இன்னொரு லாபம் இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் தஆ லி அஹீஹி பில் கைப், யார் தன்னுடைய சகோதரனுக்காக அவனுக்கு முன்னாடி இல்லாம அவனுக்காக பிரார்த்திக்கிறாரோ. முன்னாடி இருக்கும்போது சில பேர் ஆ அல்லாஹ் உங்களுக்கு பெரிய அருள் செய்யட்டும் பாரு. முன்னாடி இருக்கும்போது செய்யற துவா பெரிய துவா இல்லப்பா. பில் லஹரில் கைப், அவர் முன்னாடி இல்லாத நேரத்தை அவருக்காக துவா செய்தால், காலல் மலக்குல் முவக்கலு பிஹி ஆமீன், அல்லாஹ் உன உன்னிடத்திலே ஒரு வானவரை அனுப்புவான். அந்த வானவர் சொல்லுவார், இறைவா இவருடைய துஆவை ஏற்றுக்கொள் என்று சொல்லுவார். வலக்கு பி மஸ்லின், அதோட நிப்பாட்ட மாட்டாரு. யா அல்லாஹ் அவருக்கு இவர் கேட்கிற மாதிரி இவருக்கும் நீ குடுகுன்னு ஒரு வானவர் உனக்காக துவா செய்வார். எனக்காக நான் துவா செஞ்சா அல்லாஹ் ஏத்துக்குவானா ஏத்துக்க மாட்டானா எனக்கு தெரியாது. ஆனா அல்லாஹ்வே அனுப்பி வைக்கிற வானவர் எனக்காக துவா செஞ்சா கன்ஃபார்மா ஏத்துக்குவான். எவ்வளவு பெரிய சான்ஸ், எவ்வளவு பெரிய வாய்ப்பு. அப்ப இந்த நன்மைக்காக பிறருக்காக நீ பிரார்த்தனை செய். பிறரை முன்னிறுத்தி பிறரின் நலவுக்காக, பிறரின் நன்மைக்காக, பிறரின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு தவம் போல, ஒரு பயிற்சி போல அவர்களுக்கான பிரார்த்தனைகளை முன்வையுங்கள். பொறாமை என்கிற உணர்வில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அடுத்த நபிகளார் சொல்லுகிறார்கள், இதா நலரா அகதுக்கும் இலாமன் ஃபுல்லில அலைஹி ஃபில் ஹல்கி வல் மால், உங்களை யாராவது உங்களை விட அழகுல, உங்களை விட தோற்றத்துல, உங்களுடைய செல்வத்துல மேலான ஆட்களை பார்த்தீங்க அப்படின்னா ஃபல் யன்லுர் இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்ஹு, அது உங்களுக்குள்ள ஒரு மாதிரியான உணர்வை உண்டாக்குதா? உடனே என்ன பண்ணு, உன்னை நீ பரிசீலனை பண்ற வகையில உன்னை விட கீழாக இருக்கிறவனை கொஞ்சம் யோசிச்சுப்பார். நீ அவனை பார்க்கிற, அப்ப நீ என்ன நினைக்கிற, அவன்கிட்ட அவ்வளவு இருக்கு என்கிட்ட இல்ல அப்படின்னா நான் போதுமானவ இல்ல, நான் தன்னிறைவானவ இல்ல, எனக்கு போதுமான அளவுக்கு செல்வம் இல்ல, போதுமான அளவுக்கு அறிவு இல்ல, போதுமான அளவுக்கு அழகு இல்ல, எல்லாம் அவன்கிட்ட இருக்கு அப்படின்னு நீ நினைக்கிற. உன்னை பற்றாக்குறை உடையவனாக தன்னிறைவு அற்றவனாக நீ கற்பனை செய்கிறாய். அப்ப நீ என்ன பண்ணு, உன் உள்ளத்தை சரி பண்ணணும்னா நான் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா அப்படின்னு கீழே திரும்பி பாரு. செல்வத்துல உன்னை விட கம்மியா இருப்பான்ல அவனை பாரு, என்கிட்ட எவ்வளோ செல்வம் இருக்குது. உடல் ஆற்றல்ல உன்னை விட கம்மியா இருப்பான் பாரு, அவனை பாரு, நான் எவ்வளவு ஆற்றலா இருக்கிறேன், நான் எவ்வளவு அறிவா இருக்கிறேன், நான் எவ்வளவு திறமையா இருக்கிறேன் அப்படின்னு நீ முழுமை பெற்றவனாக உன்னை உணர்வாய். முழுமை பெற்றவனாக உணர்கிற பொழுது பொறாமை என்கிற உணர்வு அடிபட்டு போய்விடும்.
இப்படி நுணுக்கமான செய்திகளை நவீன விஞ்ஞான உலகம், அறிவியல் உலகம் நுணுக்கமாக கண்டறிந்து தீர்வுகளை முன்வைக்கிற செய்திகளை கூட அதைவிட நுணுக்கமாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த வாழ்வியல் உண்மைகளை புரிந்து அதற்கேற்ப நம் வாழ்வை அமைத்துக் கொள்ள முயற்சிப்போமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.